திராவிடர் கழகத்தினுடைய பொருளாளர் ஐயா மானமிகு we. Kumaresan அவர்களை அழைக்கிறோம்.
மும்மொழி திட்டம் என்று சொல்லிக்கொண்டு அது உண்மையிலே தந்திரமாக ஹிந்தி மொழி திணிப்பு என்பதாக ஒரு தந்திர உபாயத்தை உள்ளடக்கிய தேசிய கல்விக் கொள்கை மற்றும் நீட் எதிர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தினை ஒருங்கிணைந்து நடத்தி கொண்டிருக்கும் திராவிடர் கழகத்தின் இளைஞரணி, மாணவர் கழகம், மகளிர் பாசறை, மகளிர் அணி ஆகிய திராவிடர் கழக பல்வேறு செயல் தளங்களின் பொறுப்பாளர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையுரையாற்றிய இளைஞரணியின் மாநில துணைச் செயலாளர் வழக்குரைஞர் சோ சுரேஷ் அவர்களே, தொடக்க உரையாற்றிய கழகத்தின் பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் அன்புராஜ் அவர்களே, நிறைவாக உரையாற்ற இருக்கின்ற கழகத்தின் துணைத் தலைவர் கவிஞர் ஐயா அவர்களே, செயலவை தலைவர் வழக்குரைஞர் வீரமர்தினி அவர்களே, பிரச்சார செயலாளர் வழக்குரைஞர் அருள்மொழி அவர்களே, துணை பொதுச் செயலாளர்கள் பிரின்ஸ் என் ஆர் எஸ் பெரியார் அவர்களே, மதிவதினி அவர்களே மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்றுள்ள மாநில நிர்வாகிகளே, மாவட்ட பொறுப்பாளர்களே, திராவிடர் கழகத்தின் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தொலைக்காட்சியில் ஒரு விவாதத்தை பார்க்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. வழக்கம் போல எழுத்தாளர், ஊடகவியலாளர் என்ற இதுல வந்து நிறைய பேர் கலந்துகிட்டாங்க. அதுல பாஜக சார்பாகவும் ஒரு பொறுப்பாளர் வந்து முக்கிய பொறுப்பாளர் கலந்துகிட்டார். அவருடைய நோக்கம் வந்து திராவிடர் இயக்கத்தை விமர்சனம் செய்ய வேண்டும், திராவிடர் கொள்கைகள் நீர்த்து போய்விட்டன என்று சொல்ல வேண்டும், அதற்கு வலு கூட்டுவதாக நினைத்துக் கொண்டு அவர் ஒரு கருத்தை அந்த விவாதத்திலே சொல்லுகிறார். என்ன திராவிட இயக்கம் வந்துட்டு வெற்றி அடைஞ்சிருச்சு, அன்னைக்கு இந்தி திணிப்பை எதிர்த்து போராடிக்கிட்டு இருந்தது, இன்னைக்கு இந்தி திணிப்பை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த திராவிடர் இயக்க கொள்கை வந்து வெற்றி பெறவில்லை அப்படின்றது மாதிரி ஒரு அறியாமையில் ஒரு கருத்தை சொல்லுகிறார். ஹிந்தியை திணிக்கிறதே வந்துட்டு எதிர்த்து போராடுறதே திராவிடர் இயக்கத்தின் ஒரு வெற்றி.
ஏன்னா அன்று தொடங்கி ஒரு வினை எதிர்வினைன்னு இருக்கு. வினை வந்து ஹிந்தி திணி ஹிந்தியை திணிக்கிறாங்க, எதிர்வினை ஆற்றுறோம் நம்ம. எதிர்வினை ஆற்றும் போது அந்த திணிக்கப்பட்ட ஹிந்தியை எதிர்க்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறையைத்தான் அவர்கள் திராவிடர் இயக்கத்தின் மீது தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். இந்த மும்மொழி திட்டம், தேசிய கல்விக் கொள்கையின் உள்ளடக்கமான மும்மொழி திட்டம் என்பது நீண்ட காலமாகவே இருக்கிறது. மும்மொழி திட்டம்னா என்ன? தாய்மொழி ஒண்ணு, ஆங்கிலம், அப்புறம் ஹிந்தி. இதை ஆண்டாண்டு காலமாகவே ரொம்ப நாளாவே வலியுறுத்திட்டு வர்றாங்க. இந்த வலியுறுத்தி வரக்கூடிய அந்த மாநிலங்கள்ல நடைமுறையில் மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொண்டதாக சொல்லக்கூடிய மாநிலங்களில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் வடபுல வட மாநிலங்களில ஹிந்தி தாய்மொழியா போயிருது, ஆங்கிலம் வந்துட்டு அறவே சொல்லி தர்றதில்லை. அந்த மூன்றாவது மொழின்றதுக்கு வேலையே இல்லை. மும்மொழி திட்டம்ன்றது அவங்கள பொறுத்தளவுல ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்ல ஒரு மொழி திட்டமே. மும்மொழி திட்டம் மும்மொழி திட்டம் சொல்லி எண்ணிக்கையில மூணா தெரிஞ்சாலும் கூட நமது தமிழ்நாட்டை பொறுத்தளவிலே ஒப்பிட்டு பார்க்கின்ற வகையிலே வந்துட்டு கல்வியில் ரொம்ப பின்தங்கி ஒரு மொழியை மாத்திரம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா என்ன ஒரு முன்னேற்றம் வந்து அந்த நாட்டை பொறுத்தளவுல இருக்கும். அந்த மாநிலத்தை விட்டு தாண்ட முடியாது. எங்களை போன்றவர்கள் நாங்க அந்த காலத்துல பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது ஒரு ஆசை வார்த்தை காமிப்பாங்க. என்ன அப்படின்னா, ஹிந்தி படிச்சா வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இன்னைக்கு என்ன, ஹிந்திக்காரங்க இங்க வந்து வேலை பார்க்கறாங்க, ஹிந்தி படிக்காதவங்க எங்கேயும் போல. ஆனா ஆங்கிலம் தெரிந்ததால் எல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், தென் மாநிலத்தை சார்ந்தவர்கள், நல்ல பல்வேறு கணினித்துறை சார்ந்த பல்வேறு துறைகளிலே முன்னேறிய ஐரோப்பிய அமெரிக்காவிலே வந்து பணியாற்றக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஹிந்தியை படிச்சிருந்தாங்கன்னா நிச்சயம் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வராது. அந்த ஹிந்தியை ஒதுக்கிவிட்டு ஒரு அறிவியல் பாடத்தை கூடுதலாக கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்ததால் தான் தமிழர்கள், தென் மாநிலத்தை சார்ந்தவர்கள் இன்றைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. தேசிய கல்வி திட்டத்தை பொறுத்தளவுல தொடக்க உரையாற்றிய கழக பொதுச் செயலாளர் குறிப்பிட்டதை போல கல்வின்றது மாநில பட்டியலில் இருந்து இன்னைக்கு ஒத்திசைவு பட்டியலுக்கு கொண்டு போயிருக்காங்க. ஒத்திசைவு பட்டியல்னா என்ன? அது குறித்த திட்டத்தை தீட்டுவதற்கு ஒன்றிய அரசுக்கும் அதிகாரம் இருக்கிறது, மாநில அரசுக்கும் அதிகாரம் இருக்கிறது. ஒன்றிய அரசை பொறுத்தளவிலே அது முறையாக ஒரு அதிகாரிகளால் வந்துட்டு முடிவு செய்யப்பட்ட தேசிய கல்விக் கொள்கை, அது பாராளுமன்றத்திலே விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படவே இல்லை.
எப்படி அவங்க வந்து கல்வியில வந்துட்டு அவங்களுக்கு ஒரு அதிகாரம் செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கும் நீங்க சொல்றீங்க அப்படின்னா, நாங்க தமிழ்நாட்டை பொறுத்தளவிலே நாங்கள் வந்து தனியாக எங்களுடைய கல்விக் கொள்கையை வகுத்துக் கொள்வதற்கு உரிமை இருக்கிறது. கடந்த காலங்களில் அப்படித்தான் நாம் செய்தோம். அப்படி செய்த காரணத்தால் கல்வி தளத்தை பொறுத்தளவிலே மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக முன்னோடியாக தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. இது காரணம் வந்துட்டு ஹிந்தியை வேண்டாம் என்று ஒதுக்கியதால் தான். முன்னேற்றம்னா ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு கல்வி திட்டத்தை இந்த தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தியதால் தான். அண்மையில் ஒரு பாஜகவை சார்ந்த ஒரு வழக்கறிஞர் தான் உச்சமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்திலே ஒரு ரிட் பெட்டிஷன் போடுறார். என்ன போடுறாரு அப்படின்னா, தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தவில்லை, அதனால நீதிமன்ற ஆணை வந்து நீங்க பிறப்பிக்கணும் அப்படின்றது மாதிரி வழக்கறிஞர் ஒரு பாஜகவை சேர்ந்தவர் சொல்றாரு. அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனு இல்லை, அவங்க டிஸ்மிஸ் பண்ணிடலாம் உடனே. ஆனா டிஸ்மிஸ் பண்றதுக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, எந்த ஒரு கல்வி திட்டத்தையும் மும்மொழி திட்டத்தையோ தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் நடைமுறைப்படுத்தித்தான் ஆக வேண்டும் என்று எந்த மாநிலத்தையும் வற்புறுத்த முடியாது. அதாவது நியாயமா பார்த்தாலும் தேசிய கல்விக் கொள்கை தேவையில்லை, சட்ட ரீதியாக பார்த்தாலும் தேசிய கல்விக் கொள்கை நமக்கு தேவையில்லை. அதே போல நீட் நீட் தேர்வு நீட் தேர்வு என்பது எந்த ஒரு ஒரு கல்வி நலன் சார்ந்ததோ மக்கள் நலன் சார்ந்ததோ எந்த ஒரு மக்கள் விரோத திட்டத்தை ஒன்றிய அரசு, எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் ஒன்றிய அரசு ஒரு தலைவிலே ஒரு மக்கள் விரோத திட்டத்தை கொண்டு வந்தால் அதை முதன் முதலாக எதிர்க்கிறது பெரியார் திடல் திராவிடர் கழகம், அதனுடைய தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் தான். இந்த பாரம்பரியத்துக்கு சொந்தமானது திராவிடர் கழகம். நீட் தேர்வு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். நீட் தேர்வுக்கு முன்னாடி தமிழ்நாட்டை பொறுத்தளவிலே அன்றைக்கு முதல்வராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் நுழைவுத் தேர்வை கொண்டு வந்தார். தொழில் படிப்புக்கு எல்லாம் இருபது வருஷம் போராடி அந்த நுழைவுத் தேர்வை அகற்றிய பெருமை திராவிடர் கழகத்திற்கு உண்டு. நிச்சயம் இந்த நீட் தேர்வையும் முறியடிப்போம். நீட் தேர்வு என்னென்ன பாதகங்களை ஏற்படுத்தும் என்பதை ஒரு தொலைநோக்கு சிந்தனையுடன் நீட் தேர்வு வந்துட்டு கொண்டு வரப்பட்ட போதே அதை எதிர்த்து போராட்டம் செய்து, இன்னைக்கு மாத்திரம் இல்ல, அன்னைக்கு இருந்து நீட்டை எதிர்த்து போராட்டம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு திராவிடர் கழகம். என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொன்னமோ ஒவ்வொரு நீட் தேர்வுலையும் நடந்துகிட்டு வருது. படிப்படியா எது நடக்கக்கூடாததோ அதெல்லாம் வந்து நீதிபதி ஏ கே ராஜன் தலைமையில அவர் வந்து ஒரு ஆய்வறிக்கை கொடுத்தார், சட்ட ரீதியாக கொடுத்தார். அவர் என்னென்ன சொன்னாரோ அது எல்லாமே வந்துகிட்டு இன்னைக்கு நீட் தேர்வை பொறுத்தளவிலே நடக்கின்ற ஒரு சூழல் வடபுலத்து மாநிலங்களை பொறுத்தளவிலே ஏற்பட்டு இருக்கிறது. ஒரு மெடிக்கல் காலேஜ் போகணும் அப்படின்னா அறிவியல் சார்ந்த படிப்பு இருக்கணும்.
போட்டி அப்படின்னு வரும்போது நல்ல மதிப்பெண்கள் இருக்கணும். நீட் தேர்வு வருவதற்கு முன்பாக நிச்சயம் அறிவியல் பாடத்துல தொண்ணூறு, அறிவியல்னா உயிரியல், இயற்பியல், வேதியியல், இதுல எல்லாம் தொண்ணூறு மார்க் குறைஞ்சிருக்கவங்க வந்து மெடிக்கல் காலேஜ்ல அட்மிஷன் எதிர்பார்க்கவே முடியாது. ஆனா இன்னைக்கு நீட் தேர்வு வந்ததற்கு பின்னாடி வேதியியல், அந்த நீட் தேர்வுல அந்த இயற்பியல் வேதியியல்ல வந்துட்டு ஜீரோ மார்க், பூஜ்ஜியம் மார்க் எடுத்தவங்க கூட வந்துட்டு மெடிக்கல் காலேஜ் படிக்கலாம்ன்ற ஒரு சூழ்நிலை நீட் தேர்வில் இருக்கிறது. அந்த விதிமுறை வந்து அப்படி இருக்கு. ஜீரோ மார்க் எடுத்தவங்க நாளைக்கு விட மருத்துவக் கல்லூரியில படிச்சு டாக்டரா வந்தாங்கன்னா எத்தனை பேருக்கு அவங்க மருத்துவ சிகிச்சை முறையாக அளிக்க முடியும்? எந்த முறையும் வந்துட்டு நீட் தேர்வை பொறுத்தவரை ஒவ்வொரு ஆண்டு இப்படி பிரச்சனை வரும்போது இந்த நடப்பு ஆண்டை பொறுத்தளவிலே ஒரு பரீட்சைன்னு வைக்கிறத கூட வந்துட்டு ஒரு திறமையாக ஒரு வசதி, அடிப்படை வசதிகளோடு செய்ய வேண்டும் என்ற ஒரு திட்டமிடல் கூட இல்லாம அந்த நீட் தேர்வு இந்த வருடம் வந்து நடைபெற்றிருக்கிறது. சென்னை அந்த பரீட்சை எழுதும் போது அந்த தேர்வு அறை, அந்த எழுதக்கூடிய அறையில வந்துட்டு மின்சாரம் இல்லாம இருட்டா போயிடுச்சு. இது குறித்து ஒரு வழக்கு வரும்பொழுது சென்னை உயர் நீதிமன்றம் வந்து அதை விசாரிக்காம நீட் தேர்வு ரிசல்ட்டை வெளியிடக்கூடாது அப்படின்றது ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்காங்க. தமிழ்நாடு மட்டுமல்ல, சென்னை உயர் நீதிமன்றம் மட்டுமல்ல, மத்திய பிரதேசத்தை பொறுத்தளவில் அந்த உயர் நீதிமன்றமும் இதே மாதிரி ஒரு ஆணையை பிறப்பித்துள்ளது. அதனால மக்கள் விரோத ஒரு நீட் தேர்வை வந்துட்டு முழுவதுமாக எதிர்க்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான். அதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது இந்த பெரியார் மண், பெரியார் கொள்கை வழி வந்த திராவிடர் இயக்கம், திராவிட மாடல் ஆட்சி. அந்த வகையிலே இந்த எதிர்ப்பு தொடர்ந்து செல்லும். எவ்வளவு ஆணவத்தோட ஒன்றிய அரசு இருக்கின்றதுக்கு தேசிய கல்விக் கொள்கையை நீங்க அமுல்படுத்தலைன்னா நாங்க அதுக்கு உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை வந்து நாங்க கல்விக்கான நிதியை தரமாட்டோம் என்ற ஆணவத்துடன் சொல்லக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. போராட்டமும் மக்கள் மன்றத்திலே போராட்டம் நடத்தியும் வெற்றி பெறுவோம், நீதிமன்றத்திலேயும் போராடல் நமக்கு உரிய உரிமையை, உரிய நிதி பங்கீடை பெறுவோம் என்பதை இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கூறி, இந்த ஆர்ப்பாட்டத்திலே சென்னையில் மட்டும் நடைபெறவில்லை, தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் திராவிடர் கழகத்தின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் காலை முதல் மாலை வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே அப்படிப்பட்ட ஆர்ப்பாட்டம் சென்னை ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்று உங்களுடன் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைத்தமைக்கு, வாய்ப்பு நல்கியமைக்கு இந்த ஆர்ப்பாட்ட ஏற்பாட்டாளர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன்.